வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெருமானந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே, என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன். சிந்தை என்றால் மன உணர்வு என்று பொருள். மனம் என்பது ஒரு பொருள் அல்ல, அனுபோக அனுபவங்களுடன் கூடிய ஜீவகாந்த அலையாகும். உயிர் சுழல் வேகத்தை மன அலைச்சுழல் வேகமாக கணக்கிடப்படுகிறது. ஒரு வினாடிக்கு 1 முதல் 40 வரை மனிதனில் இயங்குகிறது. பீட்டாஆல்பா தீட்டாடெல்டா என்ற 4 நிலைகளில் இயங்குகிறது. ஒன்றுக்கு குறைந்தாலும் 40ற்கு மேல் இயங்கினாலும் இயக்கம் நின்று மரணம் சம்பவிக்கும். மனம்தான் மனிதன், மனிதன்தான் மனம். மனதை அடக்க நினைத்தால் அடங்காது. மனதை கொண்டே மனதை அறிய நினைத்தால் அலை அடங்கி நிலைக்கு வரும்போது அசைவற்ற நிலையாகிறது. யோகம் என்ற தியானம் செய்வதன் நோக்கம் மனதின் ஊசலாட்டத்தை கட்டுப்படுத்துதல் என்கிறார் யோகங்களின் தந்தையான பதஞ்சலி முனிவர். தொடர்ந்து பல பிறவிகள் எடுத்து பீட்டா அலையாகிய உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் மனதை இயக்கி இன்ப துன்பம் எனும் இறை நிலைகளையே அறிவு அனுபவித்து பழகியுள்ளது. தியானத்தின் மூலம் பீட்டா அலையிலிருந்து படிப்படியாக வேகத்தை குறைத்து டெல்டா அலையில் மனம் அசைவற்று நிற்கும்போது உடல், உயிர், மனம், அறிவு ஒன்றாகி ஆனந்த நிலை கிட்டுகிறது. அறிவிற்கு ஓய்வு அளிப்பதால் சும்மா இருக்கும் சுகம் கிட்டுகிறது. பிறவி எடுத்ததன் பயனை அனுபவிக்க முடிகிறது. சிற்றறிவு பேரறிவில் லயமாவதால் இனி பிறவி இல்லை. இதுவே கடைசி பிறவி ஆகிறது. நீடித்த நிலைத்த சலிப்பில்லாத அமைதியினால் ஒரு சிறிது நேரம் கூட என்னை மறந்த மயக்க நிலையில் இல்லாமல் விளைவறிந்த விழிப்பு நிலையில் செயல் செய்யக்கூடிய திறனை நமக்கெல்லாம் அருளிய குருவே வாழ்க வளமுடன்.